வணக்கம். 18 மாத DA அகவிலைப்படி Arrear தொகை அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு சார்ந்து 2 ஹாப்பி நியூஸ் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். 2025 புத்தாண்டு தொடங்கியுள்ள நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு விரைவில் 2 நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இவற்றில் ஒன்று பட்ஜெட்டுக்கான அறிவிப்புகளின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது குறித்து பார்க்கலாம். ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி 2025 ஜனவரிக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு பற்றி அறிவிப்பு விரைவில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பெரிய நிவாரணத்தை கொடுக்கும். தொழிலாளர் அமைச்சகம் வெளியிடும் AICPI குறியீடின் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலை நிவாரணம் DR ஆகியவை திருத்தப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு ஜூலை முதல் டிசம்பர் மாதம் வரையிலான AICPI தரவு அடிப்படையில் ஜனவரி 2025க்கான அகவிலைப்படி உயர்வு தீர்மானிக்கப்படும். இதுவரையில் அக்டோபர் மாதம் வரை AICPI குறியீடுகள் வந்திருக்கிறது. நவம்பர் டிசம்பர் எண்கள் வந்தவுடன் ஜனவரி அகவிலைப்படி உயர்வு பற்றி இறுதி முடிவுகள் எடுக்கப்படும். எனினும் சமீபத்திய போக்குகளை பார்க்கும்போது அகவிலைப்படி DA உயர்வு 3% அல்லது 4% அதிகரிக்கலாம் என கூறப்படுகிறது. தற்போது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் 53% DA மற்றும் DRஐ பெற்று வருகிறார்கள். DA 3% அதிகரிக்கப்பட்டால் மொத்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 56% உயரும். இதனால் ஊழியர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் பெரிய அளவில் ஏற்றங்கள் காணும். ஜனவரி மாதம் DAவில் 3% அதிகரித்து 56% வந்து ஆனால் மாத அகவிலைப்படி என்பது 18,000 × 56% = 10,080 ரூபாய். தற்போதைய அகவிலைப்படி என்பது 18,000 × 53% 9,540 ரூபாய். இந்த நிலையில் அகவிலைப்படி ஏற்றத்திற்கு பின்பு ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் 540 ரூபாய் அகவிலைப்படி உயரும். ஓராண்டின் அடிப்படையில் 6,480 ரூபாய் அதிகபட்ச சம்பளத்தில் உயர்வு கிடைக்கும். அதே போல் 2.5 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியர்களுக்கு DA 3% உயர்ந்தால் DA அதிகரிப்பு 7,500 ரூபாயாக இருக்கும். இந்த உயர்வு ஊழியர்களுக்கு நிதியுதவி மற்றும் மேம்பட்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை வழங்கும்.
மத்திய அரசினுடைய ஓய்வூதியர்களுக்கு தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9,000 மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் 1,25,000 உள்ளது. அதன்படி அகவிலை நிவாரணம் என்பது 3% உயர்ந்தால் ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சமாக 270 ரூபாயும் அதிகபட்சமாக 3,750 ரூபாயும் அதிகரிக்கும். இரண்டாவதாக 18 மாத DA Arrear தொகை குறித்து அறிவிப்புகள் ஊழியர்களுக்கு வரலாம் என கூறப்படுகிறது. கொரோனா காலகட்டத்தில் முடக்கப்பட்ட 18 மாதத்திற்கான DA Arrear தொகை பற்றி விரைவில் ஒரு அப்டேட் வரலாம் என கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-2026 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். அதில் 18 மாத DA Arrear தொகை பற்றி அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்றும் உறுதியாக நம்பப்படுகிறது. அகவிலைப்படி அரியர் தொகை என்பது அளிக்கப்பட்டால் அது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும். இதற்கான கோரிக்கைகள் நீண்ட நாட்களாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அரசு தரப்பிலிருந்து இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இதுவரையில் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.